Hello viewers, welcome to Filmi Craft Corner. நான் உங்கள் அருண். ரொம்ப நாள் கழிச்சு இந்த சேனலில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த வெள்ளச்சட்டையை போடும்போது நமக்கே சஸ்பென்ஷனில் இருந்த படத்துடைய கதாநாயகன் திருப்பி வந்து காக்கி சட்டையை போடும்போது எப்படி சிலுக்குதோ அந்த மாதிரி தான் நமக்குமே இருக்குது. இந்த வெள்ளை சட்டையை ரொம்ப நாள் கழித்து போடும்போது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட எதனால் வீடியோ இங்கே நம்ம போடுறதில்ல அப்படிங்கிறது நம்மளுடைய ரெகுலர் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். நம்மளுடைய வோக்கல் கார்டு பிரச்சனையினால இன்னும் அது அப்படியே தான் இருக்குது. அது அப்படியே தான் இருக்கும் போல் தெரியுது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைனால தான் அதிகமாக வீடியோஸ் இங்கே நம்ம போடவே முடியறதில்ல. கிட்டத்தட்ட ஒம்பது பத்து மாதம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சேனலில் வீடியோ போட்டு. இப்போ எல்லா இடத்துலையும் சோஷியல் மீடியாவில் எந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே உள்ளே போனாலும் இப்போ எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்க சம்பவமே, சார் CSKக்கு என்னதான் சார் ஆச்சு அப்படின்னு கண்ணீரும் கம்பளையுமா ஆயிரத்தெட்டு டிபேட்ஸ் எல்லா பக்கமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அது சம்பந்தமாக அந்த டாப்பிக்கே எடுத்து ஒரு வீடியோ பண்ணால் என்ன அப்படிங்கிறதுக்காகத்தான் ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு வீடியோவை. இதில் சிஎஸ்கே எப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேற்று பஞ்சாப் மேட்ச் வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு மேட்ச்சில் நாலு தோல்விகள். முதல்ல மும்பை அடித்ததோடு சரி, மும்பையை அடித்த உடனேயே ஆரம்பத்தில் நான் உட்பட எல்லாருமே இன்னும் எங்கள் ஃபார்ம் குறையலடா அப்படின்னு தான் நினச்சான். அப்புறம் தான் தெரிஞ்சுது நம்மளோட மோசமான நிலைமையில மும்பை இருக்குது அப்படின்னு. அவங்களும் கிட்டத்தட்ட அஞ்சில் நாலு தோல்விகள், என்ன ரெண்டு ரேட்டில் நமக்கு மேலே இருக்காங்க அவங்க. சரி, இப்போ எல்லாருமே சார் CSKக்கு என்னதான் சார் ஆச்சு, எப்போ ஏன் இப்படி விளையாடுறாங்க அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆளாளுக்கு பல கூற்றுகளை வைக்கிறாங்க. முதல்ல அவங்க என்னென்னலாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்னுடைய ஒப்பீனியன் என்ன, இதில் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோ முடிஞ்சோன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் விடுங்க. இதில் எல்லாரும் வைக்கக்கூடிய முக்கியமான முதல் குற்றச்சாட்டே என்ன அப்படின்னா, சார் இதெல்லாம் டீமா சார், இவங்க ஆக்ஷனில் போய் டீமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு எல்லாரும் ரொம்ப நொந்துக்கிறாங்க. ஒரு உண்மை என்ன தெரியுமா? இதுக்கு என்னுடைய பதில் என்ன தெரியுமா? சிஎஸ்கே டீமு எப்பயுமே இப்படி தான் சார் இருக்கும். நம்ம டீமு இப்போ ஆர்சிபி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பக்கம் நம்ம கிங் கோலி, இன்னொரு பக்கம் நம்ம ஏபிடி வில்லியர்ஸு, இன்னொரு பக்கம் கிறிஸ் கேலு அப்படின்னு சொல்லி வேற மாதிரி எப்போ என்ன மாதிரி ஃபயரிங் பவருங்க பேட்டிங்கில், என்ன மாதிரி பவுலர்ஸ், என்ன மாதிரி அவங்க ஃபீல்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு ஸ்தம்பிச்ச காலத்திலேயே நம்ம ஆளுக பார்த்தீங்க அப்படின்னா ஊர் பேரே தெரியாமல் எல்லாம் சும்மா ரஞ்சி டிராபியில் விளாண்டு அப்போ தான் ஓரளவுக்கு முகம் கொஞ்சம் வெளியே வந்திருக்கும். அந்த மாதிரி பிளேயர்ஸாக தான் பொறுக்கி போட்டு அதை வச்சு தான் ஒரு டீமாக நம்ம ஆடுவோம். ஆனால் அப்படித்தான் நம்ம இது வரைக்கும் அஞ்சு கப்பையே தூக்கணும். அது தோனியுடைய தலைமையில், அது வேற கதை, அதை விடுங்க. ஆனால் ஏன் இந்த வட்டம் இவ்வளோ பெரிய தடுமாற்றம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இவங்க டீம் எடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம்.
ஆனால் அட்டாக்கிங் கிரிக்கெட் நம்ம விளையாடவே கிடையாது. அதுதான் பிரச்சனை. நேற்று கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை விட்ட பஞ்சாப் சும்மா பொறுது நாங்கள் கடைசி வரைக்கும் இருபதாவது ஓவர் வரைக்கும் மூச்சு விடாமல் அடித்தாங்க அவங்க. அடுத்த ஒரே ஒரு விக்கெட்டை வச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம ரெண்டு விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னாலே டிஃபால்ட்டாக ஸ்லோ டவுன் ஆயிடுவோம். அது நம்மளுடைய எப்பயுமே நம்ம ஃபாலோ பண்ணுற ஒரு ஃபார்முலா தான். என்ன ஒன்று, அது ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணக்கூடிய டீமு சாலிடாக இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது தான் அடிக்குது. பின்னாடி சேஸ் பண்ணுற டீமு அவங்க பத்தொம்பது ஓவரில் சேஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க இப்போ அந்த டார்கெட்டையே. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படி ஃபார்மெட்டில் போயிட்டு இருக்காங்க. நம்ம இன்னும் ஓல்ட் ஸ்கூல் ஃபார்மெட்லேயே விளாண்டுக்கிட்டு இருக்கோம் கிரிக்கெட்டு. அதனால தான் இந்த பிரச்சனையே தவிர டீம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டாவது விஷயம், இவங்க எல்லாம் சொல்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, சார் ஓப்பனிங் ஃபயரே ஆக மாட்டேங்குது சார், என்ன சார் விளையாடுறாங்க, டொக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க சார் ஓப்பனிங்கில் போய் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதுக்கு நேற்று கிரவுண்டுக்குள்ளேருந்து பஞ்சாப் மேட்ச்லேயே கிரவுண்டுக்குள்ளேருந்து பேசின நம்ம மைக் ஹெசையே கிளியராக ஒரு பதிலை சொல்லிட்டாப்புல. இங்கே பாருங்க, ஆக்ஷனுக்கு போகும்போதே ருத்ராஜ் கெய்க்வாட் நான் மூணாவது தான் இனிமேல் விளையாடுவேன், நீங்களே ஒழுங்காக இன்னொரு ஓப்பனர் எடுத்துக்கங்க, டெவான் கான்வேக்கு கூட இறங்குற மாதிரி இன்னொரு ஓப்பனர் எடுத்துக்கங்கன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. அதனால தான் நாங்கள் ரச்சின் ரவீந்திராவை எடுத்தோம். அவர் வேறு சாம்பியன்ஸ் லீக்ல வேற லெவலுக்கு பொருந்தினாரு, சரியான ஒரு டீம் அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்தோம். என்ன பண்ண இப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிரச்சனை. இதுலேயே இன்னொரு மேட்ரு என்ன அப்படின்னா, சார் பெசாட்டு ருத்ராஜை ஓப்பனிங் இறக்க வேண்டியதானே சார், டெவான் கான்வேயோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மறக்க முடியுமா, என்ன அடி அடிச்சாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஆனால் அதான் நடக்காதே. அதான் நம்ம ஊரில் சிஎஸ்கேயை பொறுத்தளவுக்கு முடிவு எடுத்ததா எடுத்தது தான், அவ்வளோதான். அதை மாற்றவே மாட்டோம் கடைசி வரைக்கும். அதுக்கு எல்லா கப்பை விட்டாலும் சரி, பதினாலு மேட்சும் தோத்தாலும் சரி, நாங்கள் எடுத்தா எடுத்தது தான். அந்த மோடில் தான் அவங்க போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ருத்ராஜ் ஓப்பன் பண்ண போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் டீமு, இதை வச்சு தான் இதுக்கப்புறம் இவங்க ஃபார்முக்கு வரணும். மூணாவது மேட்ரு என்ன அப்படின்னா, சார் மிடில் ஓவர்ஸில் இன்னிங்ஸை ஆங்கர் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை சார், என்ன சார் இதெல்லாம். ஒரு பக்கம் விஜய் சங்கர், இன்னொரு பக்கம் தீபக் ஹூடா, மூணாவது ராகுல் திரிபாதி. யாராவது விளையாடுறாங்களா சார்? முதல்ல தீபக் ஹூடாக்கு ரெண்டு மேட்ச் கொடுத்தாங்க, முதல்ல ரெண்டுமே புட்டுக்குச்சு, எல்லாம் நாலு ரன் அஞ்சு ரன் சிங்கிள் டிஜிட்டில் அவுட் அவர். நம்ம ராகுல் திரிபாதிக்கு அவரும் ரெண்டு மூணு மேட்சாக கொடுத்தாங்க. அவர் என்னென்னமோ பண்ணி கடைசி மேட்சில் தான் ஏதோ கொஞ்சம் பேருக்கு அடிக்க ஆரம்பித்தார், அவ்வளோதான், அவர் வெளியே போயிட்டாப்ல. இப்போ விஜய் சங்கர் தான் உள்ளே கொடுத்துருக்காங்க. விஜய் சங்கருமே இப்போ கிடைச்ச ரெண்டு மூணு மேட்ச்சில் அந்த ஒரு மேட்ச்சில் தான் அவர் வந்து ஸ்கோர் பண்ணாப்புல. ஆனாலுமே அவர் விளையாண்டது ஒன் டே இன்னிங்ஸ் தானே தவிர டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்னிங்ஸ் கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த ஒன் டே இன்னிங்ஸை கூட விளையாட எந்த பயலுக்கும் தெரியலையே. எல்லாம் வரிசைக்கு நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட் பவர் பிளேக்குள்ளே மூணு விக்கெட் போச்சுன்னு என்ன சார் பண்ணது அப்புறம் ஒரு டீமு? வேற வழி என்ன, ஆங்கர் பண்ணுறதுக்கு கட்டையை போட்டு தான் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் விளாண்டாப்புல.
அதனால நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்ஃபேக்ட் சிஎஸ்கேக்கு எப்பயுமே பத்ரிநாத் காலத்திலிருந்தே சொல்கிறேன், நமக்கு மிடில் ஆர்டரு இப்படித்தான் இருக்கும். என்ன ரெய்னா அப்படின்னு ஒரு அற்புதமான பேட்ஸ்மேன் நம்மக்கிட்ட இருந்தாப்புல இன்னிங்ஸ் ஆங்கர் பண்ணி, ஏன் தோனியெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் அஞ்சு ஆறு விக்கெட் போய் தோனி இறங்குனதுக்கப்புறம் கூட ரெய்னாவும் தோனியும் சேர்ந்து விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபினாமினல் பிளேயரு ரெய்னா மாதிரி ஒரு பிளேயர் நம்மக்கிட்ட இல்லை. அதுதான் மிடில் ஓவரில் மொத்த இன்னிங்ஸையும் ஆங்கர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆளே இல்லை சார் அப்படின்னு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம். இதெல்லாம் தாண்டி ஒரு சூப்பரான சம்பவம் என்ன தெரியுமா? நம்மளுடைய ஃபீல்டிங்கும் சரி, நம்ம கேட்ச் விடுற அழகும் சரி. என்னத்தை சொல்கிறது, கேச்சஸ் வின் மேட்சஸ் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் படுமட்டமான ஃபீல்டிங்கு. ஒரு உண்மை என்னன்னா, சிஎஸ்கே பல சீசனில் இந்த மாதிரி கொஞ்சம் மட்டமான ஃபீல்டிங்லாம் பண்ணியிருக்குங்க. நம்ம ஒன்றும் பவர்ஃபுல்லான ஃபீல்டிங் சைட்லாம் கிடையாது. ஒரு சில சீசன்ஸில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்போம். பட் ஒரு சில சீசன்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் மட்டமாக தான் ஃபீல்டிங் பண்ணோம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும், நான் இந்த பதினெட்டு சீசனை பார்த்துட்டு தான் இருக்கேன், இந்த அளவுக்கு புவர் ஃபீல்டிங் இது வரைக்கும் சிஎஸ்கே வரலாற்றிலேயே கிடையாது. என்னதான் நடக்குது அப்படின்னே தெரியல. பந்தை இவங்க ஓடி போகும்போது அந்த பந்தே பாக்கெட்டில் வந்து விழுந்தா கூட பாக்கெட்டை உதறி விட்டு பந்தை கீழே விட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஃபீல்டிங் படு பக்காவாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஃபீல்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணாமல் நம்ம மேட்சஸ் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நேற்றெல்லாம் பிரியான்ஷி அடித்து அடிக்கி நாலு வாய்ப்புகள், இதுக்கு மேலேயே ஒரு மனுஷன் கொடுப்பேன், அப்புறம் வச்சு பொழந்துட்டான் இருந்தாலும் நூற்றி ரெண்டு ரன்னுக்கு. ஸோ இது ஒரு பிரச்சனை. ஃபீல்டிங்கையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணாமல் நம்மளால் எதையும் பண்ணுறதுக்கே கிடையாது. அஞ்சாவதாக ஒரு மேட்ரு என்ன அப்படின்னா, நேற்று கூட பஞ்சாப் மேட்ச் நடக்கும்போது கமெண்டேட்டர்ஸ் அங்கே இருக்க குரூ ஒரு பெரிய டிபேட் ஒன்று பண்ணுச்சு இந்த விஷயத்தை பற்றி. ஏன் சார் அஸ்வினுக்கு தான் பவர் பிளேல ஆறாவது ஓவராக தேவையில்லாமல் கொடுக்குறீங்க, உள்ளே வச்சாலே உரிச்சிடுறாங்க அந்த ஓவரை, அஸ்வின் எப்படா போடுவாருன்னு எதிர்பார்த்து வச்சே உரிக்கிறாங்களே. ஆனால் ஒன்ஸ் பவர் பிளே முடிஞ்சிருச்சு அப்படின்னா பின்னாடி எக்கனாமியை சிக்ஸுக்கு மேலே வைக்கவே மாட்டுறாரு. அந்த அளவுக்கு ஃபினாமினல்லாக வந்து பவுலிங் பண்ணுறாப்புல அஸ்வின். அப்போ எதுக்கு அந்த ஒரு ஓவரை தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து அவர் கொடுத்துக்கிட்டு, அதான் பர்பிள் கேப் நம்ம நூறு இருக்காப்லையே, நூறை தூக்கி ஆறாவது ஓவரை கொடுக்க வேண்டியதானே சார். அஸ்வினா பவர் பிளே முடிஞ்ச உடனே எல்லா ஓவரையும் வச்சுக்க வேண்டியதானே, சூப்பராக இருக்குமே, எதுக்கு நூறுக்கு நாலு ஓவரையும் பின்னாடி கொடுக்குறீங்க, பவர் பிளேக்குள்ளே ஒரு ஓவர் கொடுங்களேன் அப்படிங்கிற ஒரு பேச்சும் போகத்தான் செஞ்சது. ஏன் இதை தாண்டி பத்திரானாவை எதுக்காக இப்போ டெத் ஓவர்ஸ் வச்சிருக்கீங்க, ஓகே, அது எதுக்கு நாலு ஓவருமே பின்னாடி தான் கொடுக்கணும்? கலீல் அகமது உள்ளே வச்சு பிரிக்கிறாப்புல, முகேஷ் சௌத்ரி தான் கொஞ்சம் அங்கங்கே முக்குறாரு, ஏன் நம்ம பத்திரானா இருக்காப்லையே, பத்திரானா யூஸ் பண்ண வேண்டியதானே பவர் பிளேக்குள்ள, நீங்கள் ஒரு ஓவருக்கு யூஸ் பண்ண வேண்டியதானே, தேர்ட் பவுலராகவோ ஏதோ ஒன்றோ செகண்ட் பவுலராகவோ தேர்ட் பவுலராகவோ யூஸ் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லத்தான் செய்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் சிஎஸ்கே ஏன் இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு சொல்ல தான் செய்கிறாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லவா, இது எல்லாமே அதாவது இப்போ வரைக்கும் நடந்ததை வச்சு ஆளாளுக்கு ஒரு குற்றச்சாட்டுகளாக இவங்க வைக்கிறாங்க, அவ்வளோதான். என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா இப்படி ஒரு டீமை வச்சு தான் சிஎஸ்கே எல்லா கப்பையும், அதாவது இந்த அஞ்சு கப்பையும் தூக்குச்சு. சிஎஸ்கே இந்த வட்டம் அவங்க மிஸ் அவுட் பண்ணுற விஷயங்கள் எதெல்லாம் இனிமேல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா டெஃபினட்டாக ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரில் ஒருத்தர் ஃபயராயே ஆகணும். ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நான் ரெண்டு பேருமே ஆங்கர் பண்ணிட்டு போகிறோம்னா எதுக்கு சார் அது ஆளாளுக்கு ஆங்கர் பண்ணுறீங்க வந்து? அதான் மூணாவது ருத்ராஜ் வர்றாப்லையா. ஸோ முதல்ல ஓப்பனிங் யாராவது ஒருத்தர் ஃபயராயே ஆகணும், இன்னொருத்தர் ஆங்கர் பண்ணால் போதும். ரெண்டு பேர் ஃபயர் பண்ணால் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒருத்தர் ஃபயராயே ஆகணும், இன்னொருத்தர் ஆங்கர் பண்ணால் போதும். இன்னொரு விஷயம், ஒன் டவுன் இறங்குற நம்ம ருத்ராஜ் இருக்காப்லையே, அவர் கேப்டன்ஸ் இன்னிங்ஸை விளையாண்டே ஆகணும். எல்லா டீம்லையும் பாருங்கள், அந்தந்த டீமுடைய கேப்டன் கண்டிப்பாக டீமே மொத்தமாக படுத்தா கூட சரி, அவங்க தனியாக நின்று அன்னைக்கு யாருமே ஆடாதப்ப விஜய் சங்கர் தனியாக அடிக்கிருந்தா அப்படியே கிரவுண்டில், அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை டொக்கு போட்டாவது ஆடுவாங்க. அந்த மாதிரி ருத்ராஜ் கேம் டு கேம் கண்டிப்பாக ஒரு நல்ல இன்னிங்ஸை விளையாண்டே ஆகணும். அவர் ஆல்மோஸ்ட் விளையாண்டுட்டு தான் இருக்கார். ஆனால் நான் சொல்கிறது ரெஸ்ட் ஆஃப் the கேம்ஸ்லையும் சொல்கிறேன், கண்டிப்பாக அவர் விளையாண்டே தீரணும். மூணாவது, இந்த மிடில் ஆர்டரில் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் வெளிச்சம். யாருமே ஃபார்மில் இல்லை, எங்கேயோ எடுத்தாச்சு, அவ்வளோதான். இவங்க தள்ளி தள்ளி விளையாடாமல் கொஞ்சம் அட்டாக்கிங் கிரிக்கெட்டை இல்லை ஓரளவுக்காது ஒன் டே மாதிரி விளையாடாமல் கொஞ்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி லெவலில் அந்த செகண்ட் டவுன் இறங்குற பிளேயர் விளையாண்டே ஆகணும். அது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. இது போதாததுக்கு பின்னாடி விளையாடக்கூடிய நம்ம சிவம் தூபே ஆகட்டும், நம்ம ரவீந்திராவாகட்டும், யார் ரவீந்திர ஜடேஜாவாகட்டும், தோனி ஆகட்டும், இவங்களுமே கூட இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஃபார்முக்கு வரணும். தோனியை விடுங்களேன், அவருடைய ஏஜுக்கு இப்போ லாஸ்ட் மேட்செல்லாம் கூட ஓரளவுக்கு நல்லா தான் அடிச்சார் அவர். சிவம் துபேயும் சரி, நம்ம ரவீந்திர ஜடேஜாவும் சரி, கண்டிப்பாக திருப்பி பேக் டு ஃபார்முக்கு வந்தே ஆகணும். இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக ஃபீல்டிங் பயங்கர பெட்டராக இருக்கணும். த்ரூ அவுட்டாகவே ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட்டை தான் விளையாண்டே ஆகணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் அடித்தாலே இரநூறு தான் மினிமம் டார்கெட்டு, அப்படித்தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கு எல்லா டீமும். நம்ம இன்னமுமே நம்ம சேசிங் பண்ணால் ஒன் எயிட்டி ப்ளஸ்ஸு, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் ஜெயிச்சதே இல்லை அப்படின்னு இன்னும் உருட்டிக்கிட்டே இருந்தோம், இல்லை அந்த பேனிக் மோட்லேயே அந்த ஸ்கோரை பார்த்தோன்னு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த வட்டம் அவ்வளோதான், சுவாகாத முடிச்சு விட்ருவாங்க நம்மளை. அதனால் இது என்னை பொறுத்தளவுக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம பண்ணணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன தோணுது, என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால், இல்லை என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் நம்ம டீமுக்குள்ளே ஏதாவது பண்ணுனா இன்னமுமே இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த ஒம்பது மேட்ச்லையாவது கண்டிப்பாக ஒம்பது மேட்ச்சில் ஏழு மேட்ச் நம்ம ஜெயிக்கணும். பிளே ஆஃப் ஸ்கூலில் கன்ஃபார்மாக போகணும்னா மினிமம் ஆறு மேட்ச் ஜெயிக்கணும். அப்போ தான் ஓரமாக டீ கடையில் பெஞ்ச் போட்டாவது பார்க்கலாம், யாராவது ரெண்டு ரேட் அடிப்படையில் பின்னாடி பின்னாடி போனாங்கன்னா அந்த நாலாவது ஸ்பாட்டு கிடைக்குதா பார்ப்போம் அப்படின்னாது நம்மளால் வெயிட் பண்ண முடியும். ஸோ மினிமம் இன்னும் ஆறு கேம் ஜெயிச்சே ஆகணும் நீங்கள் உள்ளே இருக்கிறதுக்கு, இல்லாட்டினா பிளே ஆஃப்ஸுக்கே உள்ளே போக மாட்டீங்க.
இது நம்ம சைட்ல இருந்து எனக்கு தோணுன விஷயங்களை நான் முன்னாடி வச்சிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிற வரைக்கும் it's Arun signing off.